கேப்டன் ஐயாவுடைய வாய்ஸ்னா ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம் ஜாதி ஜாதிங்கிறீ ஜாதியாடா ஒன்று பெத்திச்சு கம்மாடா மடையா என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பாக இருப்பேன் எதிர்க்கி நெருப்பாக இருப்பேன் புயல் அடிச்சு புலச்சம இருக்கான் இந்த பூப்பதி அடிச்சு புலச்சம இல்லைடா கிட்டி தலையில் விழுந்தா தாங்கலாம் அதுவே உன் தலையில் விழுந்தா துளசி வாசம் மாறினாலும் மாறும் இந்த தவசி வாக்கு மாறாதுடா கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கிழங்குற கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா மேட்சில இருந்த கிரிக்கெட் கேப்டன் மக்கள் மூச்சுல இருந்த புரட்சி கலைஞர் கேப்டன்டா நன்றி கேப்டன் ஐயாவுடைய சொல்லலாம் ஜாதி கொம்மாடா என்ன பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பாக இருப்பேன் எதிர்க்கு நெருப்பாக இருப்பேன் புயல் அடிச்சு புலச்சம இருக்கான் இந்த பூபதி அடிச்சு புலச்சம இல்லடா கிட்டி தரையில் விழுந்தா தாங்கலாம் அதுவே உன் தலையில விழுந்தா துளசி வாசம் மாறினாலும் இந்த தவசி வாக்கு மாறாதுடா கிரிக்கெட் புரட்சி கிளைங்கிற கேப்டனுக்கு ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா மேட்சச்சல இருந்த கிரிக்க மக்கள் மூச்சிலிருந்த புரட்சி கலைஞர் கேப்டன்டா நன்றி தெரியா இனியா இனிமே இல்லையா தெரியாது அப்படியே உள்ள டிஜிட்டலில் அப்படியே புதுப்படம் பார்த்த மாதிரி அழகு நான் அழகு கேப்டனு அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம் அவ்வளோ அழகு அந்த கோட் ஷூட்டில் வர்ற ஓப்பனிங் ஃபைட் நான் பண்ணியிருக்காரு பாருங்கள் ரோப்பு இல்லாமல் அடித்து விசிலடிச்சு வாயிலாக வலிக்கிடுங்க என்னங்க அதே மாதிரி சினிமாட்டோகிராஃபரு இப்போலாம் வந்து ப்ளூ கிராஸ்லாம் வந்து அவ்வளோலாம் குதிரையெல்லாம் வச்சு பண்ண முடியாது ட்ரெயின் ஃபைட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குதிரையை வச்சு எத்தனை நாள் ஷூட் பண்ணால் உள்ள ஆர்கே சார் இருக்காரு எக்ஸ்ட்ரானரி சினிம்கிட்ட பார்த்துருங்க ஆஹா எதுவும் கிடையாது அப்படியே பல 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 இருக்கு அவ்வளோ அழகாக இருக்கார் கேப்டன்னு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் உண்மையிலே கண்டிப்பாக இந்த மாதிரி ரீரிலீஸை அன்பு தம்பிட்ட சொல்லி விஷ்ணு எப்பவுமே ரிலீஸ் பண்ணுறதான் அம்மா தேட்ரு அது மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி நல்ல படங்களை பழையபடி வழி ரீரிலீஸ் பண்ணணும் அப்படின்றது ஒரு முக்கியமான வேண்டுகோள் ஆனால் இன்னைக்குள்ள ஜென்ரேஷனுக்கு அப்போ தான் தெரியும் ஒரு ஊமை ஊமைவெளிகள் ஒரு மாநகர காவல் ஒரு புலன் விசாரணை இதெல்லாம் வந்துச்சுன்னா திரும்ப ஃப்ரெஷ்ஷாக பார்க்கும்போது அதே மாதிரி கமல் சார் படம் ரஜினி சார் படம் எல்லா படமுமே ரீரிலீஸ் ஆகணும் அது ரீரிலீஸ் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க அதுக்கு மக்கள் இவ்வளோ தூரம் சிரத்தை எடுத்து காலையில் எட்டு மணிக்கு பாருங்கள் தேட்ரு கார் பார்க்கிங்கே இல்லைங்க ஹோல் ஃபுல்லு ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது திரும்ப இன்னொரு தடவை வந்து பார்க்குறோம் பட் ஒரு ஷோ போடுறாங்களா எத்தனை ஷோ போடுறான்னு தெரியல கண்டிப்பாக இன்னொரு ஷோ வந்து பார்க்கணும் ஆட்டமாக தேராட்டமாக சரி முதல் பாட்டும் சரி நான் ஒன்ஸ் மோர் கேட்டேன் ஆனால் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தேன் அதை கட் பண்ணி வச்சுருப்பாங்க க்யூப்பில் அதனால் ஃபுல்லை பட் கிளைமேக்ஸில் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க சாங்கு தம்பி ஸோ அந்த பாட்டு அது அதுக்கான லைட்டிங் எஃபெக்ட்லாம் உள்ளே போட்டு வேறு லெவலில் இருந்துச்சு டை் உள்ள அலியாத்தில அலியாத்திலியா சார் இருக்காரு என்ன மாதிரி டைலாக்லாம் எழுதியிருக்காருங்க அப்படியே அப்பா போதே அப்படி பூஸ்ட் பண்ண பார்க்கும் போதே கேப்டனுடைய டைலாக சரி மற்ற டைலாக்காகவும் சரி மனசுலேயா வந்திருக்காரு ஃபைட்டு சாங்கு லொக்கேஷனு அது பயங்கரங்க இது இது இந்த மாதிரி படங்கள் ஏன்னா அப்போ நம்ம நிறைய ஹாரர் படம்லாம் பார்க்குறோம் இன்றைக்கி ஊமை விழிகள்னால் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஹாரர் படமே கிடையாது த்ரில்லிங் படமே கிடையாது நூறாவது நாள் ரிலீஸ் பண்ணிங்களேன் அந்த மாதிரி ஒரு த்ரில்லிங் படமே கிடையாது ஸோ ரீ ரிலீஸ் பண்ணுவோம் ஒன்றும் இல்லை சோப்ப ரோஜாக்கள் ரிலீஸ் பண்ணட்டும் ரீரிலீஸு அந்த மாதிரி ஒரு த்ரில்லிங் படம் இருக்குமா நம்மளே அப்படியே செக்கர் ஷோலாம் உட்காந்து பார்க்க முடியாது அப்போல்லாம் அந்த அந்த காலத்தில் அந்த மாதிரி படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணணும் ஸோ அப்படின்றது ஒரு அன்பான வேண்டுகோள் எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் தயசு வந்து மனசில் வச்சு தயசு ரீரிலீஸ் பண்ணுங்கள்

எல்லா நடிகர்களுக்குமே நூறாவது நாள் நூறாவது படம் வந்து ஃபெயிலியர் தான் சூப்பர் ஸ்டாருக்காக இருக்கட்டும் கமல் சாருக்காக இருக்கட்டும் எல்லாருக்குமே நூறாவது படத்தை நூற்றம்பது நாள் ஒன்று ஒரே படம் யாருன்னா அது கேப்டன் பிரபாகன் மட்டும்தான் ஸோ அந்த பெருமை இவருக்கு மட்டும்தான் உண்டு ஐயோ அவரோட உட்காந்து பார்க்குறோம் எப்போ கேப்டன் வந்து அந்த கேப்டன் பிரபாரன் பார்ட் டூக்கு வந்து தயாராகிட்டு இருக்கார் அவர் இப்போ ஆர்கே செல்வன் சார்ட்ட கேட்டு தம்பிட்டேன் கேட்டால் அப்போ சினிம பண்ணிட்டேன் தம்பி ரெடியாக வாக் டூக்கு ரெடியாக போகலாமா லொக்கேஷனில் நான் ரெடியாக இருக்கேன் என்ன அப்படின்னு ஸோ அம்பியா மேடம் வந்திருக்காங்க எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இந்த மாதிரி ரீரிலீஸ் பண்ணும்போது அதே மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் அந்த படத்தில் நடித்தவங்கலாம் தயவுசெய்து வாங்க தேட்டரில் வந்து படம் பார்க்கும்போது உங்களுடைய பழைய எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்க்கணும் ஃபேமிலியோடு வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன் கேப்டன் ஐயா உடைய வாய்ஸ்னால் ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம் ஜாதி ஜாதிங்கிறியே ஜாதியாடா ஒன்று பெத்திச்சு கொம்மாடா மடையா என்ன பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பாக இருப்பேன் எதிரிக்கு நெருப்பாக இருப்பேன் புயல் அடித்து பொழைச்சவன் இருக்கான் இந்த பூபதி அடிச்சு பொழச்சவன் இல்லைடா இட்டி தரையில் விழுந்தா தாங்கலாம் அதுவே உன் தலையில் விழுந்தால் குளசி வாசம் மாறினாலும் மாறும் இந்த தவசி வாக்கு மாறாதுடா கிரிக்கெட் கேப்டனுக்கு புரட்சி கிழங்குற கெட்டனுக்கும் ஒரே ஒரு தான்டா மேட்சச்சல இருந்த கேப்டன் மக்கள் இருந்த புரட்சி கலைஞர் கேப்டன்டா நன்றி